ஒரு சஷ்டப்த பூர்த்தி நடந்தது. அந்த சஷ்டப்த பூர்த்தியில ஒரு புஸ்தகம் வெளியிட்டோம். அந்த புஸ்தகத்தை வந்து முழுக்க முழுக்க டைப் பண்ணது யாருன்னா நம்ம பாடசாலை பசங்க. அது மொத்தம் 3 பாகமா வெளியில வந்தது. முதல் பாகம் வந்து டைப் பண்ணது வந்து சபரி, மதுங்கிற ஆகமாத்தியார் சுரேஷ் இவங்கெல்லாம் பண்ணாங்க. அந்த இதுல வந்து அந்த வெளியிட்டாச்சு. ரெண்டாவது பகுதி மூணாவது பகுதி வெளியிடாம இருந்தது. ரெண்டாவது பகுதி வெளியிடும் போது அந்த கொரோனா பீரியட் வந்ததுனால அதை வெளியிட முடியல. மூணாவது பகுதி வந்து இப்ப அவரோட சஷ்டப்த பூர்த்தியில வெளியிட முடிஞ்சது, வெளியிட்டாச்சு. அவங்களுக்கும் அவங்க அண்ணா நல்ல விதமா ஹானர் பண்ணாங்க சோமுன்னாவும். இருந்தாலும் மனசுக்குள்ள எனக்கு என்ன ஒரு என்னன்னா, நம்ம அண்ணா கைனால இந்த பசங்களுக்கு ஒரு ஹானர் பண்ணோம்னா மத்த பசங்க பார்க்கும்போது நம்மளும் இந்த மாதிரி ஒரு க்ஷேத்திரத்துல ஒரு மத்தவங்க பெரியவங்க கைனால ஹானர் வாங்கணும்னு ஒரு பூஸ்ட் ஆகும். ஏன்னா கல்விக்கு வந்து அடித்தளமே நல்லா பூஸ்ட் பண்றதுலாம் இருக்கு. ஒருத்தன் வெளியில அவனோட வெளியில எல்லாருக்கும் எல்லா விதமான நாலேஜும் இருக்கு. எந்த நாலேஜ் வெளியில வருதுன்னா அது பூஸ்ட் பண்ற விதத்துல இருக்கு. எல்லாருக்கும் எல்லா விதமான நாலேஜும் இருக்கு. யார்கிட்ட சேர்ந்தா அந்த பூஸ்ட் அந்த அந்த நாணம் வெளிப்படுறதோ அது அவங்கள வச்சிருக்கு. அதனால நல்ல விஷயங்களை என்னைக்குமே பூஸ்ட் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா அவன்கிட்ட நல்ல விஷயம் மேல வந்துட்டே இருக்கும். அதனால பசங்களுக்கு ஒரு இதனால என்னன்னா மத்த பசங்களுக்கு வந்து ஒரு ஒரு எண்ணம் வந்து நம்மளும் டைப் கத்துக்கணும், நம்ம பாடசாலையில டைப்பும் சொல்லித்தரோம். அதனால அந்த பசங்க இப்ப பண்ண போற ஒரு 6 பசங்க 5 பசங்க தான் அந்த மொத்தம் 40 20 படலம்னு நினைக்கிறேன். 20 படலம், 20 படலம் வந்து ஆளுக்கு 5 5 படலமா எடுத்துட்டு அதை நாகரத்துல டைப் பண்ணி அதை அப்படியே கிரந்தத்துல மாத்தி நாகரத்திலையும் கிரந்தத்திலையுமே டைப் பண்ணி அழகா வந்து அவங்களே அதை வடிவமைச்சு எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்களோட ஒரு அவங்களோட அந்த செயலை பாராட்டி ஏற்கனவே அவங்க ஹானர் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் திருப்பி மறுபடியும் இந்த நல்ல ஒரு க்ஷேத்திரம் ஸ்ரீவாஞ்சியம், அந்த க்ஷேத்திரத்துல இந்த ஸ்ரீவாஞ்சிய க்ஷேத்திரத்துல அந்த குழந்தைகளுக்கு வந்து வித்யாதேவி வாஞ்சனையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணா கைனால ஒரு சின்ன ஒரு பண்றோம். முதல்ல நாகமணி.
சார் கை வச்சுங்க சார், சார்
இந்த பையன் வந்து நாகமணின்னு பேரு, மானாமதுரை. இவர் இங்க அவர் தான் மோஸ்ட் சீனியர் பாடசாலையில. அடுத்து ஹரி. இவர் பேரு ஹரிஹரன் பேரு. இவர் கோயம்புத்தூர்ல இருந்து வந்து இங்க வந்து படிக்கிறார், நம்ம பாடசாலை தங்கி படிக்கிறார். அடுத்து புத்தகச்சல். புத்தகச்சல்னு பல்லடம் பக்கத்துல ஒரு ஊரு. இவரும் வந்து தங்கி இருந்து படிக்கிறார். இவர் 2 வருஷம் ஆச்சு வந்து. அது வானூர்.
இவர் வந்து மானூர்னு கமுதிக்கு பக்கத்துல அந்த ஒரு ஊரு. இவரும் வந்து இங்க வந்து படிச்சுட்டு டைப் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. விக்னேஷ், இவர் விக்னேஷன் பேரு. திருவாடானை பாண்டி நாட்டு 14 கஷேத்திரங்கள்ல இவரோட கோயிலும் ஒண்ணு. திருப்புணவாசலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த திருவாடானை கஷேத்திரம் பாடல் பெற்ற கஷேத்திரம். அதுல இவரும் வந்து படிச்சுட்டு இருக்காரு.